வணக்கம். என்னுடைய மகன் திருமணம் நாளை மறுநாள், அதாவது நான் இப்போ உங்களுக்கு பேசுகிறது வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு பேசுகிறேன். நாளை மறுநாள் 7ஆம் தேதி மதுரை பாண்டி கோயில் பக்கத்தில் இருக்கிற கருப்பாயூரணி MP மஹாலில் நடக்கவிருக்கிறது. அந்த திருமணத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் அண்ணியார் துர்கா ஸ்டாலின் அவர்களும் நடத்தி வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு இது குறித்து அனைவருக்கும் அழைப்புதல் கொடுத்திருக்கிறேன். நமக்கு மக்கள் விடுதலை கட்சி பொறுப்பாளர்கள் எல்லா இடத்துலையும் கொடுத்திருக்கிறார்கள். பத்திரிகை வாயிலாகவும் ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் மூலமாகவும் ஏற்கனவே உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்குறோம். இப்பொழுது என்ன நிலவரம் என்று சொன்னால், 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை மிக சரியாக 8:30 மணி அளவிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அண்ணியார் அவர்களோடு நம்ம திருமண மேடைக்கு வந்து ஒரு 20 மணித்துளிகள், அதாவது 8:30இலிருந்து 8:50க்குள்ளாக திருமணத்தை நடத்தி வைத்துவிட்டு செல்ல இருப்பதாக முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் கொடுத்திருக்கிறார்கள். காரணம், அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பல்வேறு நிகழ்வுகள் மதுரையில் இருப்பதால் முதல் நிகழ்வாக திருமணத்தை நடத்த வேண்டும், நடத்தி வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அன்பு கூர்ந்து திருமணத்திற்கு வரும் அனைவரும் காலை ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்குள்ளாக அனைவரும் மதுரை கருப்பாயூரணி MP மகாலுக்கு வந்து சேர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலதாமதம் வேண்டாம். முதலமைச்சர் வருகிற நேரம் நாம் அனைவரும் திருமண மண்டபத்தில் திரளாக இருந்து முதலமைச்சர் அவர்களை அன்போடு வரவேற்று இந்த திருமணத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.